சந்திச்சதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் தம்பியோட திறப்புலாக்கு வந்திருக்கோம் எல்லாரும். அது ஒரு பெரிய ஆனந்தமானது. ஆஃபீஸ் திறந்திருக்கான் முத முத ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு.
ஆனால் அது ஒரு சந்தோஷம் எனக்கு. நான் சொல்லிவிடுவேன் என்ன அப்படின்னா, நீ என்னதான் லேண்ட் ப்ரொமோட்டர் ஊர் ஊராக பண்ணாலும் தலைவன் ஓப்பன் பண்ணாலும் வந்த பத்திலா, ஏன்னா அது ஒரு பெருந்தன்மை தான் இருக்குது.
ஆ ஆ ஆமாம். இல்லை இல்லை
எல்லாருக்குள்ளுமே போட்டி இருக்கணும், பொறாம இருக்கக்கூடாது.
ஆ கரெக்டு கரெக்டு.
போட்டி போட்டு எல்லாருமே வேலை பார்க்கணும்.
இல்லைடா
இல்லை இல்லை, ஆயிரம் இருந்தாலும் நம்ம தம்பி.
ஆ புரியுது.
நமக்கு
இல்லை
என்ன இருந்தாலும் எனக்கு சீனியர்.
மேலே தான் போகணுமே தவிர நம்ம கீழே போகக்கூடாது.
அப்படி சீனியரு.
ஆமா, தென்காசி பொறுத்தவரை 2 பேரும் சீனியர் இருக்காங்க.
பட் இன்னும் அது இல்லை தெரியல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம வருவோம்.
ஏன் தெரியுமா, ஒரு தொழில் பண்ணுற ஆள் இன்னொரு தொழிலுக்கு நான் வாரம் மாப்பிள்ள அப்படிங்கும்போது எவனுமே ஒத்துக்கிட மாட்டான்.
ம் ம்
எப்போ இதுக்கே நம்ம போகணும், நம்மளே ஒரு அது ரொம்ப நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
சரி. அது ம்
ஏன்னா எனவே உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் உன் வாய்ஸுக்கு நான் அடிமை, சரியா? அதை
ஏன்னா அப்படி சொல்லக்கூடாதுண்ணே.
ஏய் ஏ அவனுக்குள்ள
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏய்.
இன்னைக்கு கேப்டனை சந்திச்சிருக்கேங்க. ஒரு சந்தோஷமான தருணம். அதுவும் நம்ம ஊர்ல, நம்ம பாவூர் சத்திரத்துல தம்பியோட தரப்புல தான் வந்திருக்காங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன தெரியுமா, நீ நல்லா பேசுவ, நீ பேசுவ, எனக்கு மேலே பேசாலுப்பா. லேண்டெல்லாம் விற்கணும், நம்மள்ட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா நல்லபடியாக பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க. பட் ஒரே விஷயம் தான், எவ்வளோ நாள் பண்ணுங்க, ஆனால் அதில் வர்றதுல கொஞ்சத்தை என்ன செய்யுங்க, வெளியே கொஞ்சம் கொடுத்து பாருங்க, அது ஒரு போதகம் நல்லா இன்னும் பெருமை வியாபாரம்.
ஆமா ஆமா, அண்ணன் சொல்லிட்டு எல்லாம் செஞ்சிருவோம்.
சரிங்களா? ரொம்ப நன்றி. சரிங்களா? பாருங்க, பாப்பா.
சரி.